நீதியரசர் அப்படின்னு சொன்னோம்னே எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னால், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் உடனே மைண்டுக்கு வந்தது. என்னென்னா, சில போஸ்ட்டில் வந்து சில பேர் போய் உட்கார்ந்தோன்னுமே அந்த போஸ்ட்டு வந்து சில நேரங்களில் சில இதை கொடுக்கும். அப்போ நாங்களாம் விளையாட்டாக சொல்லிக்குவோம், இந்த போலீஸ்காரர் அந்த போலீஸ் யூனிஃபார்ம் போட்டோன்னுமே கை துரு துருங்கும், யாராவது கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த யூனிஃபார்ம் போட்டோன்னையுமே உடனே அதனுடைய இதை எங்காவது காமிக்கணும்னு, ஏய் என்னடா ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்கிற ரோட்டில் அப்படிமா, அவன் ஒன்றுமே பார்க்கல, ஆனால் ஒரு மாதிரியாக பார்த்தேன் அப்படின்றோம். ஸோ அந்த மாதிரிலாம் சில பதவிகளுக்கு போகும்போது சில நேரங்களில் அப்படியெல்லாம் வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி புரட்சி தலைவர் அவருடைய பாட்டில் வந்து பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும்னு சொல்கிற மாதிரி சில பேர் தான் இருப்பாங்க. எங்கள் அண்ணன் வந்து மோட்டர் சைக்கிளில் போகும்போது ஒரு பையன் ஆக்சிடெண்ட் ஆகி, ஒரு பையன், சின்ன பையன், 10 வயசு பையன் ஓடி வந்திருக்கான். இவன் மோட்டர் சைக்கிளில் ஸ்பீடாக போயிருக்கான். ஆக்சிடெண்ட் ஆகி அந்த பையன் இறந்துட்டான். அப்போது கேஸுக்காக எங்கள் அண்ணன் கோர்ட்டுக்கு போவான். அப்போ நானும் கூட போய் நிற்கிறேன். நிற்கும்போது அப்புறம் எங்கள் அண்ணனை வந்து தன்ராஜ்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து கூண்டில் ஏறுறதுக்கு முன்னால் வரும்போது ஜட்ஜ் அப்படியே பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து வரும்போது what are you doing அப்படின்னு சொல்லி கேட்டார். காலேஜ் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னு. உடனே அவர் வந்து கூண்டில் ஏற போனவர், நோ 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 வெயிட் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நில்லு, இங்கே என்ன பேசு அப்படின்னாரு. ஸோ அதுதான் அவர் வந்து யாரையும் கூண்டில் வந்து குற்றவாளி அப்படிங்கும்போது கூண்டில் தான் நிற்க வச்சு கூண்டில் வச்சுட்டு தான் கேள்வி கேட்கணும். ஆனால் அவர் கூண்டில் ஏற்றலை. என்னென்னா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, ஆனால் இதுக்காக வந்து அவனை கூண்டில் ஏற்றினோம்னா அவன் வாழ்க்கை பூரா நம்ம கூண்டில் நின்னோம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு சின்ன கில்ட் ஃபீல் வரக்கூடாது. இது ஆக்சிடெண்ட்டு தான், இது தெரிஞ்சு பண்ணுறதல்ல, இது தெரியாமல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணிவிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒன்றே பரவாயில்ல அப்படியே நில்லு அப்படின்ட்டார். அப்போ அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு இப்போ எப்படி கை தட்டினீங்க அந்த மாதிரி வக்கீலுக்கு முதல் கொண்டு கை தட்டினாங்க. என்னென்னா அந்த ஜட்ஜினுடைய அந்த பெருந்தன்மை. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சில கேரக்டர்கள் அது எத்தனை வருஷம் ஆனாலும் பசுமரத்தாணி மாதிரி அப்படியே மனசில் பதிஞ்சிடும். எனக்கு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இருந்தாலும் இன்னும் அது வந்து மைண்டில் இன்றைக்கி நீதியரசர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தோன்னையுமே எனக்கு அந்த நீதியரசர் ஞாபகம் வந்துட்டாங்க. இன்றைக்கி முக்கியமான எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதில் எல்லாத்த விட பெரிய மகிழ்ச்சிங்கிறது வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் முரளி அவர்கள் தான்.
ஏன்னா அவர் லைஃபே ஒரு போராட்டமான வாழ்க்கைங்கிற மாதிரி எல்லோரும் பேசும்போது சொன்னாங்க. 30 வருஷமாக போராடினார் அப்படின்னு. ஆகாஷ் கூட பேசும்போது எத்தனை வருஷமாக பேசிட்டு இருந்தேன். நான் சொன்னேன், இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய படங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நான் பேசணும்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்கு முன்னாலேயே ஏற்கனவே 4-5 படம் பண்ணிகிட்ருக்கேன்னு ஆகாஷ் வந்து அது என் படமே ஒரு 2-3 படம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொன்னோடனே கேட்கும்போது சகுனமே நல்லா இருக்குது. இல்லை மழை பெஞ்சு வேறு சகுனம் வரும்பாங்க, உங்களுக்கு ஏற்கனவே சகுனம் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மியூசிக்னால நான் தெரியாமல் ஆக்சிடெண்ட்டாக அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். நுழைஞ்சிட்டு நான் பட்ட அவஸ்தை இருக்கே, சாதாரண அவஸ்தை இல்லை. ஏன்னா மியூசிக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அமிதாப் பச்சன் வந்திருக்கார். அவர் அமிதாப் பச்சன் சார் வந்திருக்காரு. வந்தோடனேயுமே பூர்ணச்சந்திரராவ் அவர் வந்து, சார் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. எங்கே போகிறீங்க என்னென்ன? இல்லை நம்ம டைரக்டர் அப்போ ஆக்கிரேஸ் தான் படம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம டைரக்டர் அவர் மியூசிக் what இல்லை அவர் music is doing music also அப்படின்னாரு. எஸ் எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. I will also come அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ரெக்கார்டிங் அப்படின்னா அவர் நான் நம்ப மாட்டேன்னா உடனே ஒரு ஃப்ளவர் புக்கை வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து ஏவிஎம்மில் வந்து உட்காந்து ஃப்ளவர் புக்கை இப்படி நீட்டினார். நான் வாங்க போனேன், உடனே எடுத்துக்கிட்டார். No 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 I can't believe அப்படின்னு சொல்லிட்டு எப்படி என்ன வாசிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தேன். நான் சொன்னேன் எனக்கு வாசிக்கலாம் தெரியாதுங்க என்ன. தென் நான் ஒன்லி பாட்டு பாடி காமிப்பேன், டியூன் கம்போஸ் பண்ணிக்கிறேன், பாட்டு Okay sing a song, what is the tune today, what is the recording அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் பையனுக்கு கித்தார் கொண்டு வர சொல்லி சுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுதி கொடுத்தோடனே அதுக்கப்புறம் நான் டியூன் ஹம் பண்ணேன். ஹம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து சார் now I believe you அப்படின்னு, உண்மையில் நீங்கள் தான் மியூசிக் போடுறீங்க அப்படின்னு. இப்படி நான் மியூசிக் போடுறேன்னு யாரும் நம்பலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் பாட்டு எழுதுறதுக்கு வந்து இவர் வந்தார், நம்ம புலவர் புலமைப்பித்தன் சார். அவருக்கு டியூன் வந்து ஓப்பனிங்கு ஹீரோ பாடுற பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஹம் பண்ணி காமிச்சேன். உடனே அவர் தம்பி இந்த பாட்டு நீங்களே பாடிடுங்க அப்படின்னாரு. என்ன அது பாடுறதுக்கு நல்ல ஆளுகள்லாம் இருக்காங்க, அது கெடுக்க வேண்டாம், நல்ல டியூன்னு. இல்லை தம்பி அவசியம் நீங்களே பாடுங்கன்னு. ஏன் அப்படின்னு சொல்லி நான் பாட வேண்டாம்னா வேறு ஆளுக வச்சு பாடலாம், பாலு சுப்பிரமணியம் யாராவது பாட வைக்கலான்னு. இல்லை தம்பி நிறைய பேர்த்துக்கு நீங்கள் மியூசிக் போடுறீங்களானே ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால் நீங்களே பாடினா தான் நம்புவாங்க, இல்லைன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பச்சை மலை சாமி ஒன்று உச்சி மலை ஏறுதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து இப்படி அந்த மியூசிக் போடும்போது மியூசிக் போட போனோம்னா அதில் அவ்வளவு ட்ரபிள். அப்புறம் நானும் மியூசிக் பக்கத்தில் போக மாட்டேன், மியூசிஷியன் பக்கத்தில். ஏன்னா எனக்கு பாட்டு ஹம் பண்ண தெரியும், இது என்ன ஏ நோட்டா பி நோட்டான்னு கேட்டேன்னா எனக்கு சொல்ல தெரியாது. மாவா காவான்னு கேட்டால் போன்னு சொல்லிட்டு வந்துடுவேன் நான் பேசாமல்.
ஏன்னா எனக்கு சுரம் தெரியாது, அம் பண்ணி பாட்டு தான் டியூன் பண்ண முடியும். என்னால் டியூன் கம்போஸ் பண்ணால் எனக்கு மைண்டில் நல்லா நிற்கும் டியூனு. அதனால் பாலு சார் வந்தாலும் ஜானகி அம்மா வந்தாலும் பாட்டு கரெக்டாக பாடி காமிச்சிருவேன். ஆனால் எனக்கு வந்து சுரம் தெரியாது. இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன் நான். இன்னும் விடல, நான் அதை விட மாட்டேன். எப்படியாவது அந்த நோட்டு என்னங்கிறது தெரிஞ்சு நம்ம வாசிக்கிற அளவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சும்மா இருக்கிற நேரத்தில் கூட. ஏன்னா லேட்டே கிடையாது கற்றுக்கிறதுக்கு, எந்த விஷயத்துக்குமே கற்றுக்கிறதுக்கு லேட்டுங்கிறதே கிடையாது. கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஸோ முரளி அவர்கள் வந்து எவ்வளோ முயற்சி, ஏன்னா அதுக்குள்ளே நுழையும் போது தான் தெரியுது அது வந்து எவ்வளோ தூரம் அவர் 30 வருஷமானா தாக்கு பிடிச்சிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அவருக்கு ஒரு ஆத்ம திருப்திங்கிறது படத்துக்கு மியூசிக் பண்ணால் தான் அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஸோ இந்த படத்து மூலமாக அவருடைய அந்த திருப்தி கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ அவர் வெற்றி வாகை சூடணும்னு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பொன்வண்ணன் அவர்கள் பேசும்போது சொன்னார், எல்லோரும் சார்பாக நான் எனக்கு நன்றி சொல்கிறேன்னு. ஒன்றுமே இல்லை, என்னென்னா என்னுடைய வேலை என்னவோ அதை நான் வந்து செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். என்கிட்ட யார் வந்து கதை சொன்னாலும் சார் இது கொஞ்சம் அபிப்பிராயம் சொல்லுங்கன்னு சொன்னாலும் இன்றைக்கி வரைக்கும் யார் வந்து சொன்னாலும் புதுசாக தெரியாதவனாக இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, என்னென்னா நான் கதையை கேட்டு எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் சொல்லுவேன். என்னென்னா கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இதை. அதனால் இறக்கி இறக்கி ஊறிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதை ரகசியமாக அந்த நாட்டு வைத்தியம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை. யாராக இருந்தாலும் எந்த கதை வந்து சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இல்லை இது நல்லா இருக்குது இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க அதை சொல்லும்போது எனக்கும் வந்து என்னென்னா அதை கேட்க கேட்க புதுசு புதுசாக யாராவது ஏதாவது சொல்கிறாங்கும் போது எனக்கும் புதுசு புதுசாக ஸ்ட்ரைக்கிங்காக இருக்கும். இன்றைக்கி பாக்கியா புஸ்தகம் நடத்திட்டு இருக்கேன்னா அதுக்கு கூட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, பல பேர் வாசகர்களுக்காக நிறைய விஷயங்கள் நான் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கிது. ஸோ அதை படிச்சுட்டு மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட 25 வருஷம் தாண்டியாச்சு, 28 வருஷம் ஆகிப்போச்சு. பாக்கியா வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஜிப்சி ராஜ்குமார் வந்து கதையை சொன்னோடனே சரின்னு சொல்லி கேட்டுட்டு நடிக்கிறேன். மேட்ரு சொன்னார், அந்த மேட்ரு நல்லா இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்கெல்லாம் இல்லை, ஏற்கனவே ஒரு 30% எடுத்தாச்சு சார் அப்படின்னாங்க. ஐயோ என்ன சொல்கிறீங்க என்ன? ஆமாங்க, ஏற்கனவே அந்த யங்ஸ்டர்லாம் வச்சு காலேஜ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பேசி எடுத்துட்டோம் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, யங்ஸ்டர் இருக்காங்கல்ல படத்தில் அப்படின்னா, ஆனால் இன்னும் கொஞ்சம் நிறைய சீன் அவங்களுக்கு போடுங்க. நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து சீன்ஸ் இருக்கிறத விட அந்த யங்ஸ்டருக்கு இருக்கிற சீன்ஸ் நிறையா இருக்கணும், அதனால் அது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் பொன் பண்ணேன்னா அந்த சம்மந்தப்பட்ட சீன்கள் மட்டும் நாங்கள் ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்கே டிஸ்கஸ் பண்ணி நடந்துக்கிட்டோம். இதில் என்னென்னா அவர் செந்தில் வந்து எனக்கு இப்போ தான் பார்த்தேன், படம் பார்க்கும்போது அவர் ப்ரொடியூசராகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஏதோ ஒரே ஒரு இடத்துல மட்டும் நான் கிளைமேக்ஸ் ஆக்ட் பண்ணும்போது வந்து அப்படியே நின்று கும்பிடுற மாதிரி ஒன்றும் டைலாக்கே இல்லாமல் வந்து நின்னார். ஓ, இவர் நடிச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தா டான்ஸ் கீன்ஸ் எல்லாம் ஆடி வச்சிருக்காரு. அது டான்ஸ் என்னை விட நல்லாவே ஆடிருக்காரு. செந்தில் ட்ரைனிங் எடுத்திருப்பார் போல இருக்கு. ஸோ அப்புறம் பார்த்தா டைரக்டர் நடிச்சிருக்காரு, எனக்கு தெரியல. டைரக்டர் வேறு சண்டை, ஆக்ரோஷமாக டைரக்டர் அவர் வேறு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ செந்திலுக்கும் ராஜ்குமாருக்கும் நடிகர்களாக கூட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது எம்ஜிஆர்னுடைய அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இப்போ போன வாரத்தில் நான் ராமாபுரம் தோட்டத்துக்கு போயிருந்தேன். ஏன்னா அவர் இருக்கும்போது நிறைய தடவை போனது. அதுக்கப்புறமா வந்து அப்பப்போ நடுவுல பார்த்து அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நூற்றாண்டு விழான்னு வந்து கூப்பிடும்போது நான் போயிருந்தேன். போனப்போ ஏன்னா கஷ்டமாக இருக்கும் சில நேரங்களில் ஒரு இடத்துக்கு போனோம்னா பழசெல்லாம் மைண்டுக்கு வரும்போது அது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு இதுக்காக போனேன். அங்கே போனோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா, தலைவரை பற்றி அந்த நூற்றாண்டுக்கு இவரே ஒரு பாட்டு எழுதி இவரே வந்து அந்த பாட்டை ரெக்கார்டு பண்ணி நம்ம பேரரசு அவர்கள் கரெக்டாக அந்த பாட்டு. ஸோ உண்மையான நூற்றாண்டு விழாவை அவர் தான் ரொம்ப ஆத்மார்த்தமான இதோடு வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ பேரரசு அவர்கள் வந்து எல்லோரும் வார்த்தையாக சொல்லுவாங்க, வார்த்தையாக சொல்கிறத விட செயல்பூர்வமாக வந்து அவர் வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் மிகச்சரியான முறையில் கொண்டாடி இருக்கார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அடுத்தபடியாக எனக்கு எங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் ஞாபகம் வந்துருச்சு. என்னென்னா அவர் எப்பவுமே கொஞ்சம் காமெடியாக பேசக்கூடியவர். கோபிநாத் இறந்துட்டார் இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னால். என்னுடைய முதல் படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் வந்து எங்கள் ஃபஸ்ட்டு படத்தப்போ கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வந்தது. அப்போது எனக்கும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஜென்ரலாக ஒரு ஆள் இருந்தார். அப்போ நான் கோபிநாத்துக்கிட்ட அவர்கிட்ட சொன்னேன், ப்ரொடியூசர்கிட்ட, என்னங்க அடுத்த ஷெட்யூலுக்கு போகிறது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, இந்த இவர்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டு பார்க்குறது அப்படின்னு சொன்னேன். அவர் அப்படியே சிரித்தார். என்ன முதலாளி சிரிக்கிறீங்க என்ன? ஏன் பாக்கியராஜ், மூத்திரத்தில் மீன் பிடிக்கிறதுனா நடக்கிற காரியமா? நான் அப்படியே ஒரு செகண்ட் அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னென்னா அது பாருங்கள், அந்த ரெண்டு லைன் தான். ஆனால் அந்த ரெண்டு லைனில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத அனுபவ ரீதியான அப்புறம் இன்னொரு நாள் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் அது திடீர்னு டக்குன்னு சொன்னார், பாக்கியராஜ் செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான், பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான், இதெல்லாம் நம்ம கையில் இல்லை பாக்கியராஜ். இப்படி எது எடுத்தாலும் அந்த அனுபவ வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு பிரமாதமாக சொல்லுவார். அப்போது என்னோடய அசிஸ்டண்ட் ஒரு படம் பண்ணான், அந்த படத்துக்கு வந்து என்னையும் கூப்பிட்டுருந்தான், அவரையும் கூப்பிட்டுருந்தான். அவரும் வந்தார். வந்தோடனே ரெண்டு பேரும் படம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் நான் சரி நான் எல்லோரும் பேசினதுக்கப்புறம் பேசிக்கலாங்கும் போது இவர் நின்றுட்டு இருந்தார். அவன் கேட்டான், முதலாளி அப்படின்ட்டு. அவனும் முதலாளின்னு தான் கூப்பிடுவான். எப்படி இருக்குது முதலாளி படம் அப்படின்னா உடனே அவர் சொல்கிறார், முருகேஷு படம் ஷோ ஆரம்பிச்சுன்னு நீ பார்த்தோம் முருகேஷு, இதை இங்கெல்லாம் இடம் இல்லாமல் ஆளுங்க அங்கே நின்றுருக்காங்க அந்த கடைசி வரைக்கும், அங்கேயும் இடம் இல்லாமல் ஆளுங்க கடைசி வரைக்கும் அங்கே நின்றுருக்காங்க, இதே மாதிரி தேட்டர்லேயும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் எதை சொன்னாலும் ஏதாவது வித்தியாசமாக சொல்லுவார். எனக்கு இங்கே வந்தோடனே ரெண்டு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உடனே அதுதான் ஞாபகம் வந்தது. அப்போ ப்ரொஜெக்ஷன் போடும்போது எப்படி அந்த அளவு க்ரௌடு நின்றுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த க்ரௌடை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட்டான க்ரௌடு. ஏன்னா என்ன கேட்டாங்கன்னா பெரும்பாலும் எல்லோரும் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு ஒரு ஊர் தான் பிறந்த ஊராக இருக்க முடியும். யாரும் எந்த ஊருங்கன்னு கேட்டால் கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, இல்லைன்னா மதுரை அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஊர் பிறந்த ஊர்னு சொல்லுவேன். ஒன்று வந்து நான் பிறந்தது கோயம்புத்தூர், அதனால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஈரோட்டில் பிறந்தேன். அடுத்தபடியாக பிறந்தது மதுரைன்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னா எங்கள் டைரக்டர் மதுரை, என்னை ஹீரோவாக ஆக்கி முதல் முதலாக என்னை ஹீரோவாக நிறுத்தினது மதுரையில் தான் வந்து ஃபஸ்ட்டு என்னை மேக்கப் போட்டு அங்கே தான் நிறுத்தினார். அதனால் அந்த ஹீரோங்கிறது அந்த ஒரு பர்த்துங்கிறதே வந்து எனக்கு மதுரை அந்த மண்ணில் தான் கிடச்சிது. அதனால் இப்போ பார்த்தா இந்த ப்ரொடியூசரும் எல்லோரும் மதுரையை சேர்ந்தவங்க. அதே மாதிரி மதுரையினுடைய மண் வாசனை அங்கே வந்து இறங்கணுன்னையுமே என்னடா அது ஏதோ மேலதாளமெல்லாம் கேட்குதுன்னா பார்த்தா கரகாட்டம் ஒயிலாட்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து மதுரையினுடைய அந்த அட்மாஸ்பியரே இங்கே கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மதுரையில் இருக்கிற ஏன்னா எனக்கு முதல் முதல் ரசிகை மன்றம் ஆரம்பித்ததும் மதுரையில் தான் ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கோயம்புத்தூராக இருந்தால் கூட மதுரையில் தான் முதல் முதல்ல ஆரம்பித்தது. ஸோ அதனால் மதுரை மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப அதில் ஒரு தீவிரமான அந்த ரசிக்கிறது அப்படிங்கிறதுல வந்து பயங்கர அதி தீவிரமாக இருப்பாங்க. அன்றைக்கி ஒரு தடவை பேசும்போது கூட ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன் நான், என்னோடய ரசிகர் மன்ற பையன் அவனுடைய கல்யாணத்துக்காக. அதில் அந்த செல்வேந்திரன் அவரும் வந்திருந்தார், பொலிட்டீஷியன். அவர் வந்து பேசும்போது டக்குன்னு ரசிகர் மன்ற பசங்களை பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்த கட்சியில் இருக்கவங்க கூட இந்த கட்சி அந்த கட்சின்னு மாறுவான், எனக்கு தெரிஞ்சு இந்த ரசிகை மட்டும் எப்பவுமே மாறுறதே இல்லை. அவன் பிடிச்சானா ஒரு ஆளுக்கு இவனுக்கு தான் நான் ரசிகனா, கடைசி வரைக்கும் அவனுக்கு தான் ரசிகனாக இருப்பான் அதை பார்த்து நான் அசந்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து அரசியல்வாதியாக வந்து இங்கே ஓடுறவன் அங்கே ஓடுறவன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஆனால் ரசிகர்கள் மட்டும் அந்த மாதிரி இப்போ எங்கேயும் ஓடி பார்க்கல. கடைசி வரைக்கும் இவனுக்கும் வயசாயிரும் அவருக்கும் வயசாயிரும், ஆனால் அப்படியே தான் நின்றுருப்பாங்க. அடுத்து அவங்க பசங்க வேணால் மாறிக்குவாங்களே ஒழிய இவங்க மாற மாட்டாங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி மதுரை அப்படின்னா அதனுடைய ரசிப்புத்தன்மையே வித்தியாசமான ஒரு ரசிப்புத்தன்மையாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் அவருக்கு வந்து செந்தில் அவர்களுக்கு வந்து உதவி பண்ணதே நிறைய பேர், டிஸ்ட்ரிபியூஷன் சைடில், மற்ற சைடில், ஃபைனான்ஸ் சைடில் எல்லாருமே நிறைய பேர் அவங்க விஜய் சந்தருக்கும் அவருக்கும் நிறைய பேர் ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. இங்கே இருக்கவங்க இப்போ வந்து கடையம்ராஜிலேருந்து எல்லாருமே வந்து இங்கே இருக்கவங்க எல்லாம் வந்து உதவியாக இருந்தால் கூட அந்த ஊரில் இருக்கிறவங்க நம்ம ஊருக்காரங்க ஃபஸ்ட் டைம் படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க நிறைய பேர் மதுரையில் இருக்கிறவங்க எல்லாம் பலவேறு விதமான விதத்தில் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து அவருடைய சொந்த ஊர்லேயே போய் அவர் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காரு. அவர் படித்த காலேஜிலெல்லாம் வந்து ஷூட்டிங் எடுத்தார். அதெல்லாம் ஒரு தனி அனுபவம். நான் கோயம்புத்தூரில் முதல் முதல்ல கேமரா வைக்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி நான் சூரலா சித்திரங்கள் அங்கே கோபியில் கொண்டு போய் நான் சின்ன வயசுலேருந்து சுற்றின இடங்கள்லாம் இருக்குது, அங்கே கொண்டு போய் முதல் முதல்ல, ஏன்னா கேமராவே அந்த ஊர்லெல்லாம் யாரும் பார்த்ததில்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போய் வச்சேன். அதுக்கப்புறம் தான் கேமரா அங்கே வச்சு ஷூட்டிங் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் சென்டிமெண்ட்டாக என் படங்கள்லாம் சக்ஸஸ் ஆனோடனே அது ஒரு ஸ்டுடியோ மாதிரி ஆகிப்போச்சு. இப்போவும் கோபி கேட்டோம்னா அது ஒரு சின்ன ஸ்டுடியோ அப்படிங்கிற மாதிரி, கோடம்பாக்கம் ஸ்டுடியோங்கிற மாதிரி கோபிங்க கூட ஒரு ஸ்டுடியோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சென்டிமெண்ட் அப்படிங்கிறது வந்து சினிமாவில் வந்து நிறையா இருக்குது. ஸோ இங்கே வரும்போது எல்லோரும் மழை அது இதுன்னு அந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. அதனால் அவர் பொண்ணுன்னு பேசும்போது சொன்னார், அவங்க வந்து காசை வந்து சினிமாவுக்காக போட்டிருந்தா கூட எத்தனை குடும்பங்கள் பிழைக்கிறதுக்காக அவங்க போட்டிருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் அவங்களுடைய எதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அதுதான் உண்மை. அது மாதிரி வந்து அந்த காசு வந்து மறுபடியும் அவங்க எடுக்கணும். எடுத்துட்டான் தான் அவங்க மேலும் மேலும் இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியும், மேலும் மேலும் பலருக்கும் வாழ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இங்கே அவங்க உண்மையாக கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க, அவருக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த உதவிகளும் உழைப்பும் எந்த விதத்துலேயும் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். முரளி அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒரு நல்ல திருப்பம் வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறேன். நடிகர் நடிகைகள் எல்லாருமே இந்த படத்தில் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயனார் வீதி இதோட ப்ரொடியூசர் செந்தில்வேல் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்திருந்து பத்திரிக்கை காமிச்சார். பத்திரிக்கையை பார்த்தோன்னே ஐயனார் வீதின்னு படம் வச்சுட்டு, அதுவும் என் மதுரைக்காரனாக இருந்துட்டு நான் எப்படி சார் வராமல் போவேன், கண்டிப்பாக வரேன் சார் சொன்னேன்.
ஏன்னா எதுவுமே ஒரு இன்விடேஷனை பார்க்கும்போது சில அட்ராக்ஷன் இருக்கும். அதெல்லாம் மீறி என்னோட குலதெய்வம் கருப்பணசாமி காலங்காத்தால கூப்பிட்டு கருப்பணசாமியை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படம் சாட்டையில் நடிச்சிருந்தார். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது சாட்டை படம் எடுத்திருந்தேன். So even all the best. அவருக்கு ஃப்யூச்சரும் இன்னும் நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். படமாக பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி தயாரிப்பாளர் வந்து உருவாகிட்டே இருக்கணும், அழியக்கூடாது. புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்கணும். அப்போ தான் cinema துறைக்கு welcome sir, உங்களை வரவேற்கிறோம். அது தவிர நல்லாவும் ஆடி இருந்தார் சார். நீங்கள் தானே ஆடி இருந்தீங்க? வாழ்த்துக்கள். மனமார்ந்து இவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்பால் சேர்ந்த கூட்டம்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும். மேலும் மேலும் நீங்கள் படம் எடுக்கணும்.
மிக சிறப்பாக மிக உயரிய பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட ஐயனார் வீதி படத்தினுடைய முன்னோட்டத்தையும் பாடல் காட்சியும் கண்டேன், களிப்பேருகை கொண்டேன். ஆயிரக்கணக்கான மேடைகளில் அரங்கேற்றம் நடாத்திய சகோதரர் UK முரளியின் இசை தேனினும் இனிய தெல்லுத்தமிழ் பாடல்களை மிக சிறப்பான முறையில் அள்ளி வழங்கியிருக்கிறார். செவி குளிர்ந்தது, சிந்தை மகிழ்ந்தது. ஐயனார் வீதியில் பங்கு கொண்ட அத்துணை பேர்களும் சிறப்பான ஒரு பெரிய பேற்றினை பெறப்போகிறார்கள். பாக்யராஜ் சார் பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய உத்வேகம் மிக சிறப்பாக ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக பண்ணக்கூடிய இதில் வந்து ஒரு மிக அழுத்தமாக இந்த கேரக்டரேஷன் பண்ணியிருக்காரு. தம்பி பொன்னனுடைய சாதுரியம் மிக ஐயனாராக அவர் வலம் வந்தது உண்மையிலேயே நெகிழ வைத்தது. இப்படி படத்தில் பங்கு கொண்ட அத்துணை கலைஞர்களும் மிக சிறப்பான முறையில் பணியாற்றி இருக்கிறார்கள்.
இந்த படத்தினுடைய இயக்குனர் ராஜகுமார் எனக்கு நீண்டகால நண்பர். அவர் ஆரம்பத்தில் ஒரு நடிகராக இருந்தவர். பல படங்களிலும் என்னுடன் பணிபுரிந்தவர். தொடர்ச்சியாக திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் அவர் ஒரு கலை இலக்கியத்தின் தொடர்புடையவர். அவர் தெருக்கூத்துகள், மக்களுடன் நேரடியாக களத்தில் சென்று விதவிதமான நாடகங்களை நடத்துவது, சிறுபடங்கள் எடுப்பது, குறும்படங்கள் எடுப்பது, இப்படி மக்கள் மேல் ஒரு பெரிய ஈடுபாடு கொண்ட ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு நண்பர்.
திடீர்னு ஒரு நாள் அண்ணே இது மாதிரி ஐயனார் படம் பண்ணுற பாக்யராஜ் சார் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே நான் கேட்டேன், ஏய் சார் ஒத்துக்கிட்டாரா இல்லை ஒருவேளை அவன் ஏதாவது ஆர்வத்தில் சொல்கிறானான்னு அப்படிங்கிற இதில் நான் கேட்டேன். ஏப்பா சார் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னா, ஆமாண்ணே ஒத்துக்கிட்டாருண்ணே, கதை சொன்னனே அப்படின்னா. எனக்கு என்ன பயம்னா, இப்போது ராஜகுமார் ஒரு நடிகனாக பார்த்துருக்க, கூட பழகுனா நண்பராக இருந்திருக்கா. ஆனால் ஸ்பாட்டில் வந்து பாக்யராஜ் சார் பொதுவாகவே அவர் இயக்கிற படத்துலேயே அவர் வந்து திருப்தி அடைய மாட்டார். எடுத்த காட்சிகளை நிறைய விவாதத்துக்குள்ளே வச்சு அதில் எது பெஸ்ட் அப்படிங்கிறத அவருக்கு திருப்தி அடையும் போது தான் அது முழுமை அடையும். அப்படி இருக்கும்போது இவன் எல்லாம் சின்ன ப்ரொடக்ஷன், இது போய் சாரை வந்து உள்ளே கொண்டு வரும்போது காலதாமதமோ அல்லது டிஸ்கஷனோ ஏற்பட்டால் அவன் தாங்குவானா, அல்லது நான் ஃப்ரேமுக்குள்ளே இருக்கும்போது நான் ஏதாவது கருத்துக்கள் சொல்ல, நண்பன்கிற முறையில் நான் ஏதாவது கருத்துக்களை சொல்ல போக அது தேவையில்லாத ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்தினா ஒரு ஆளுக்கு பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இவன் தாங்குவானா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பயம் இருந்தது. ஆனால் உண்மையிலுமே ராஜகுமார் கொடுத்து வச்சதுன்னு சொல்லணும். பாக்யராஜ் சார் வந்து ராஜகுமாரை பர்சனலாக கூப்பிட்டு வீட்டில் வச்சு நிறையா கதை விவாதத்தில் ஒரு ஐடியாக்கள்லாம் கொடுத்து ஸ்பாட்டில் வந்து நானும் சாரும் இருக்கும்போது அந்த நேரத்தை எவ்வளவு வேகமாக அவனுக்கு வந்து திரைப்படமாக்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுடைய பங்களிப்புகளை நாங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கிறோம்னு நம்புகிறோம். அதில் பாக்யராஜ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா இந்த யூனிட் சார்பிலேயே. ஆனால் முழுமையாக எங்களுடைய விவாதத்தை இயக்குனர் வச்சுக்கிட்டாரா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு இயக்குனர் தன்னுடைய மனசில் வந்து சில கருத்துக்களை வச்சிருப்பார். அது நாங்கள் சொன்னால் கூட அந்த படத்தினுடைய ஓட்டத்துக்காக அவர் வந்து சில விஷயங்களை எங்கள் முன்னாடி ஒத்துக்கிட்டு கூட திருப்பி வைக்காமல் போயிருக்கலாம். அல்லது எங்கள் முன்னாடி அவர் இல்லாத விஷயத்தை கூட ஸ்க்ரீனில் கொண்டு வந்து நாங்கள் சொன்னதை பெட்டராக இருக்குன்னு கூட கொண்டு வந்திருக்கலாம். எப்படியோ இந்த படம் முழுமையாக பார்க்கும்போது தான் ராஜகுமார் இதை எப்படி பயன்படுத்தியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது முரளி சார், ஒரு கலைஞன் ஆரம்ப காலங்களில் திரைத்துறைக்கு வந்த அனைவருமே வந்து நாடகத்துறையிலிருந்து வந்தவர்கள். கதை வசனங்கள் உட்பட நாடகத்தில் போடப்பட்டு அது திரைப்படமாக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய வெற்றிகள் அடைந்த கலைஞர்களும் இயக்குநர்களும் நாடகமாக இருந்து வரும்போது இருந்த ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, மக்களுடைய நேரடியான உணர்வுகள் எந்த இடத்துல எல்லாம் மக்கள் ரசிக்கிறாருன்னு தெரிஞ்சிட்டு அதை திரைப்படமாக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றி காலத்தில் அது அமைஞ்சிருந்திருக்கு. அது மாதிரி முரளி சார் வந்து பெரும்பகுதி மக்களோட மக்களாக இருந்து அவருடைய பாடல்களை எல்லாம் அவர் பாடி அதில் எதெல்லாம் சிறப்பாக இருக்கும், யாரெல்லாம் எதெல்லாம் மக்கள் ரசிச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தில் வந்து அதை பயன்படுத்தியிருந்தார். உண்மையிலுமே வந்து அவர் முரளி சார் வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறார். அவருக்கு இது ஒரு நல்ல துவக்கமாக அமையணும் நான் காலத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
செல்வின் சார் சொன்ன மாதிரி மிக இக்கட்டான சூழ்நிலையில் போன வருடம் 200 சில்லற படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த 200 சில்லற படங்களும் எவ்வளவு வெற்றி அடைந்தது, எவ்வளவு முதலீடுகள் இங்கு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலுமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஆனால் விரயம் என்பது இல்லைன்னு நான் நினைப்பேன். ஒரு தனிநபருக்கு, அதாவது இந்த முதலீடு பண்ணின செந்தில் சாருக்கு வேணால் அது ஒரு சுமையாக இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு சம்பாதித்த பணத்தை கொண்டு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் கொடுத்துருக்காரு, ஒரு சமையல் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஒரு லாட்ஜ் ஹோட்டல்ஸ் கொண்டு கொடுத்துருக்காரு, கார், இப்படி எல்லாருக்கும் பல பல சூழ்நிலையில் எனக்கு பணத்தை பகிர்ந்து கொடுத்துருக்காரு, சாருக்கு பணத்தை பகிர்ந்து கொடுத்துருக்காரு. இப்படி ஒருவர் சம்பாதிச்சு நிறைய பேருக்கு பணத்தை வேலையை வாங்கி கொண்டு பகிர்ந்து கொடுத்துருக்கார். அதனால் அந்த பணம் வேஸ்ட் அல்ல, பல பேருடைய உழைப்பாக மாறி இருக்கு. ஆனால் ஒரு தொழிலும் ஒரு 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 திரைத்துறையும் இயங்கணும் அப்படின்னா அவர் ஜெயிக்கணும். எங்ககிட்டையெல்லாம் கொடுத்த பணம் இப்படி இறைச்ச பணத்தையெல்லாம் ஒரே ஒவ்வொரு காசாக ஒவ்வொரு காசாக திருப்பி அவருக்கு வரும்போது தான் அந்த சைக்கிள் வட்டம் என்பது மறுபடியும் சொல்லலும். அந்த வகையில் காலம் அவருக்கு அந்த சுழற்சியை ஏற்படுத்தி அந்த அவர் எங்களுக்கெல்லாம் கொடுத்த பணத்தை திருப்பியும் அவருக்கு வந்து செஞ்சு மீண்டும் மீண்டும் அவர் திரைப்படம் எடுப்பதற்கான சூழ்நிலையை காலம் ஏற்படுத்தி கொடுக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல வந்து என்னுடைய டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அவங்களுக்கு முதல்ல thanks சொல்லணும். Because இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை வந்து என் கேரியரில் அமைச்சு கொடுத்ததுக்கு. அண்ட் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விஷுவல்ஸ் பார்த்தேன். அண்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் படம் ரிலீஸ் ஆகவும் தேவை.
இதே ப்ரீவியூ தியேட்டரில் நான் ஹீரோவாக ஆக்ட் பண்ணி அகத்தியன் சார் டைரக்ட் பண்ண ராமகிருஷ்ணா படத்தோட ப்ரீவியூ தியேட்டரில் பாக்கியா சாரை பார்த்தேன். அப்போ பார்த்தப்பவே எனக்கு சொன்னார், நீ ஒரு tamil பையன், ஆனால் நல்லா தெலுங்கு பேச, எனக்கு தெலுங்கு பேச சொன்னார். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இப்போ அது ஞாபகம் இருக்குது சார். தென் இந்த படத்தோட music director UK Murali sir வந்து எங்கூட இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு 4 படம் மியூசிக் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் தமிழில் வந்து தொடர்ந்து படம் பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பண்ணிகிட்ருக்க எல்லா படத்துலையுமே யூகே முரளி சார் ஒர்க் பண்ணுறாரு. மெயின் ரீசன் எப்படின்னா, is very talented music director. ஆனால் ஒரு கோஆப்ரேட்டிவான ஒரு மியூசிக் டைரக்டர். எப்போவுமே சிரிச்சுட்டே இருப்பார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டியூன்ஸ் பண்ண கூட வந்து பண்ணிகிட்டே இருப்பார். அண்டு ஒரு கடுமையான உழைப்பாளி யூகே முரளி சார். நிச்சயமாக இந்த ஐயனார் வீதி படம் மூலமாக அவருக்கு பெரிய பிரேக் கிடைக்கும். தொடர்ந்து இப்போ நான் ஹீரோவாக பண்ணிகிட்ருக்கேன் சென்னை டு பேங்காக், அப்புறம் ஆமா நான் பொறுக்கி தான் படத்து மூலமாக கூட நல்ல ஒரு பிரேக் எதிர்பார்க்குறேன். இந்த படத்தில் வந்து யூகே முரளி சாருக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் செந்தில் வேல் அவர்களுக்கும், டைரக்டர் ஜிப்சி என் ராஜ்குமார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த படத்தில் ஹீரோ ஆக்ட் பண்ணுற யுவனுக்கு என் wishes, and I hope this film become a great success.